அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு நல்ல ருசியான இறாலும் பாவக்காயும் வச்சு தான் குழம்பு செய்ய போகிறேன். என் ஃபேவரட் கறி என்று சொல்லலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டும் சேர்த்து சமைச்சு சாப்பிடக்குள்ள இந்த கிரேவியோடய நம்ம வெள்ளை ரைஸோட சாப்பிடக்குள்ள அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க உங்களோட வீட்டில். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கறி செய்கிறதுக்கு இறாலை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து கழுவி நல்லா வச்சுக்கொள்ளுங்க. உப்பு மஞ்சள் போட்டு கழுவி வச்சுக்கொள்ளுங்க இறாலை. அதுக்கு பிறகு பாவக்காய் எடுத்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன வடிவில் வேணுமோ அந்த வடிவில் கட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் எந்த வீட்டில் நான் எப்படி கட் பண்ணுவேனோ அப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். நடுவில் இருக்கிறத எடுத்து விடுங்க. அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா வடிவாக க்ளீன் பண்ணிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த நேரம் நீங்கள் தேங்காய் உடைச்சிங்கன்னா தேங்காய் இளநியையும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அந்த தேங்காய் இளநீ தான் அந்த கறிக்கு இம்பார்ட்டன்ட். நான் வந்து இந்த தேங்காய் உடைச்சின்னு சொன்னால் ஃப்ரீசரில் போட்டு வச்சிடுவேன். எப்போ அப்பம் சுடக்குள்ளையும் சரி, நான் இந்த பாவக்காய் கறி சமைக்கக்குள்ளையும் சரி இளநியை சேர்த்து தான் செய்கிறது. இப்போ நாம் பாவக்காயெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நல்லா 2-3 தூரம் கழுவி எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. முதல்ல இந்த பாவக்காயை நம்ம அவிச்செடுக்க வேணும். ஒரு மண் சட்டியில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்துட்டு நான் கொருக்கா அம்மம்மா அம்மாவெல்லாம் கொருக்காயும் இளநியும் சேர்த்து தான் அந்த பாவக்காய் முதல்ல அவிப்பா. அவிச்சு வச்சுட்டு தான் சமைப்பா. அம்மம்மாட அம்மாட முறையில அந்த கறி சமைக்க போறேன். நாம் அந்த இளநீ இந்த கொருக்கா சேர்க்கறதால இந்த பாவக்காய் இருக்கிற கசப்பு தன்மை கொஞ்சம் குறைவா இருக்கும், கூட கசக்காது. அதுக்காகத்தான் ரெண்டும் சேர்க்கிறது. இளநியை நம்ம தேவையான அளவு விட்டுக்கொள்வோம். பாவக்காய் எந்த அளவுக்கு அவியணுமோ அந்த அளவுக்கு இளநியை விட்டு அந்த இளநீரை தண்ணி வத்தும் வரைக்கும் நல்லா அவிச்சு கொள்ளுங்க. அந்த இளநியெல்லாம் நம்ம பாவக்காயில நல்லா ஊறிடும். ஊறினா கொஞ்சம் கசப்பு குறைவா இருக்கும். அந்த கொருக்கா போடுறதும் அதுக்காகத்தான் கொஞ்சம் புளித்தன்மை இருக்கும் இந்த பாவக்காயில. அப்ப கசப்பு குறைவா இருக்கும். ஒரு முக்கால்வாசி பருவத்துக்கு அவிச்செடுத்துக் கொள்ளுங்க. 15 அளவுக்கு அவிச்செடுத்தா காணும். நம்ம கறி சமைக்கக்குள்ளே நல்லா அவிஞ்சிடும். இப்போ அவிச்ச பாவக்காயை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இந்த சட்டியை கழுவிட்டு அதே சட்டியில சமைக்க போகிறேன். மண் சட்டியில் நான் கூடுதலாக இப்போ சமைக்கிறது. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது சமைச்சு சாப்பிடக்குள்ள. எண்ணெய் நல்லா சூடாயினதுக்கு பிறகு ஒரு அரை மேசக்கரண்டி கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு அரை மேசக்கரண்டி சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. ரெண்டையும் பொரிஞ்சதுக்கு பிறகு வெங்காயம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் தான் நான் கூடுதலாக கறிக்கு சேர்க்கிறது. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பருவம் வரும் வரைக்கும் நமக்கு இந்த கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த கண்ணாடி பருவத்துக்கு வரும். அது வரைக்கும் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கு பிறகு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். கருவேப்பிலை நீங்கள் ஏர்லியாக போடுறாலும் சரி, இல்லை இந்த நேரம் சோறுண்டாலும் சரி, நான் இந்த நேரம் போட்டது இருந்தால் நல்லா வாசம் வர்றதுக்காக சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த ஆயிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ண விடுங்க. கொஞ்சம் இந்த மெத்தட்ல ஃப்ரை பண்ணி பாருங்க. கிரேவி நல்லா டேஸ்டாக வந்தது எனக்கு.
எந்த அளவுக்கு நமக்கு உரைப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அளவுகளை வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். அளவு அந்த அளவுகளை பார்த்து நீங்களும் செய்து கொள்ளுங்க. இந்தந்த அளவு நான் போட்டேன் நான். இந்த ஒயிலே இந்த மிளகாய்த்தூள் கொஞ்சம் நல்லா பச்சை வாடெல்லாம் போய் நல்லா வதங்கி வரும். அந்த நேரம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இறாலை நான் கோதோட எப்பவும் கறிகளுக்கு போடுறது கூடுதலாக. இந்த கோதோட போடக்கூட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், வாசமும் நல்லா இருக்கும், அந்த கிரேவியும் நல்லா இருக்கும். கோதை எடுத்தோம்னா அந்த டேஸ்ட்டும் வாசமும் போயிடும் கூடுதலாக. கூடுதலாக கோதோட போட்டு சமைச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இறால் வந்து இந்த ஒயிலே நல்லா கொஞ்சம் வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகுதான் நாம பாவக்காய் போடுறது. இப்போ இறால் வந்து நல்லா வதங்கிட்டு கலரும் சேஞ்ச் ஆகி வந்து அவிச்சு வச்சுக்கிற பாவக்காயையும் சேர்த்து அதோட பாவக்காய் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கும் வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் போட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். ஏன்னா அவிஞ்ச பாவக்காய் தானே, அதனால கூடுதலாக நாம வதக்க தேவையில்லை பாவக்காயை. இப்போ இந்த பாவக்காயும் இந்த இறாலும் இந்த ஒயிலே நல்லா வதங்கிட்டுது. இப்படி செஞ்சால் தான் நமக்கு இது கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கொள்ளுங்க. நமக்கு தண்ணியாக கிரேவியாக வேணும்னா கூட தண்ணி விடுங்க, இல்லை உங்களுக்கு திக்காக வேணுமெண்டா கொஞ்சம் குறைய விட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. நாம் கிரேவியாக தான் எடுத்துனேன் அந்த குழம்பு. அந்த குழம்பு வந்து கிரேவியை ஊற்றி சாப்பிட்டா தான் ரைஸோட சேர்த்து சாப்பிடக்கூட சூப்பராக இருக்கும். இந்த கறிக்கு நான் தக்காளி பழம் சேர்க்கல, தக்காளி பழம் சேர்க்காம தான் சமைச்சேன் நான். நீங்களும் தக்காளி பழம் சேர்க்காம சமைச்சு பாருங்க. இல்லை உங்களுக்கு தக்காளி பழம் போட விருப்பம் இருந்தாலும் நீங்கள் வெங்காயம் வதங்கினதுக்கு பிறகு போட்டு சமைக்கலாம். இப்போ பழப்புளி தேவையான அளவு சேர்த்துட்டு கல் உப்பும் சேர்த்துட்டு திரும்ப உப்பு சேர்த்து நான் உப்பு காணாத கறிக்கு சேர்த்துட்டு திரும்ப கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கு பிறகு தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இந்த கறிக்கு தேங்காய் பால் விட்டால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அநேகமாக ஸ்ரீலங்கன் கறியெல்லாம் தேங்காய் பால் கறி தான். தேங்காய் பால் விட்டால் தான் கறி சூப்பராக இருக்கும். நல்லா திக்காக கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்க விடுங்க மூடி. கொதிச்சதுக்கு பிறகு நான் எப்பவும் வீட்டில் வச்சு கொள்றது தான் வெந்தயமும் சீரகமும் வறுத்து அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இறக்கணும்னு சொன்னால் நல்ல சூப்பரான இறாலும் பாவக்காயும் குழம்பு ரெடி ஆயிரும். இதை நீங்கள் வெள்ளை சோறோட வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு. நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இந்த கறியை ஒரு தரம் செய்வீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. டயபெட்டிக் ஆராக்களுக்கும் நல்லா. வாரத்தில் ஒரு கிழமையாவது செய்து சாப்பிடணும் பாவக்காயை. பாவக்காய் எப்படி செய்து சாப்பிட்றோம்னு தான் இருக்குது, கசப்பு தெரியாம. இந்த முறையில நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆரோக்கியமான சூப்பரான ருசியான பாவக்காய் கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.